வணக்கம் மனவரே, நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா ஒரு வித்தியாச காணொலியாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஏனெண்டா எல்லாம் முட்டையை பொரிப்பாங்க, அவிப்பாங்க, இல்லாட்டி ரோஸ்ட் பண்ணியாவது சாப்பிடுவாங்க. நாங்கள் அப்படி சாப்பிட போகிறது இல்லை. இப்போ நெருப்பு தணல், நெருப்பை பற்ற வச்சு தடியெல்லாம் போட்டு அந்த தடியிலேருந்து வரும் தணல் இருக்குல்ல, அந்த தணலில் முட்டையை வச்சு சுட்டு தான் சாப்பிட போகிறோம். அந்த காணொலியை தான் இதில் இந்த பாக் இந்த காணொலியை பார்க்க போகிறீங்க. இந்த காணொலி வந்து கொஞ்சம் காமெடியாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். சிரித்து சிரித்து வயிறு குலுக்க குலுங்க சிரித்து சிரித்து பாருங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் என் சேனலுக்கு புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது கோழி முட்டையா இருக்குமா இல்லாட்டி வேற பிராணிகளோட முட்டை இருக்குமா? ஆ, எந்த முட்டையா இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இப்போ பசிக்கு சுட்டு சாப்பிட்றதுக்குன்னா நல்ல எம்னு நினைக்கிறேன். சுட்டே சாப்பிடுவோம். மக்களே, நாங்கள் இப்போ நிலத்தில் இருந்து எடுத்த முட்டையை எடுத்து வச்சிருக்கிறோம், விறகுகளும் எடுத்து வச்சிருக்கிறோம். இனிமேல அடுப்பு மூட்டுறது தான். வாங்க அடுப்பு மூட்டலாம்.
ம் சரி, இப்போ நெருப்பு தணல் வந்து நாங்கள் நெருப்பு தணல் வந்த பிறகு நாங்கள் முட்டையை போட்டு சுடுவோம். இப்போ நாங்கள் அடுப்பை மூட்டியாச்சு.
ந நல்லா தணல் போகணும், அப்போ தான் நாங்கள் முட்டையை சுடலாம்.
சுடுறதுக்கு தேவையானது வந்து முக்கியமாக ஒரு முழு முட்டை வேணும். அடுத்தது முட்டை உடைச்ச கோது வேணும். அடுத்தது ரெண்டு ஈக்கல் குச்சி வேணும். அதுதான் தேவையான பொருட்கள். நாங்கள் இப்போ செய்ய தொடங்குவோம்.
ஒரு முட்டையை ரெண்டு முட்டை கொதுக்குள்ள ஊற்றலாம். வெள்ளை கரு தனியாகவும் மஞ்சள் கரு தனியாகவும் ஊற்றலாம். இப்போ நாங்கள் சுடலாம். அதுக்கு கொஞ்சம் நாங்கள் உப்பு போடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ரெண்டு முட்டைங்க சரிசமனாக பிரிச்சாச்சு. பிரிச்சுட்டு நாங்கள் உப்பு போட்டிருக்கிறோம் முள்ளுக்கு. சரி மக்களே, இதை வந்து இதில் வைப்போம். இந்த ரெண்டு ஈக்களையும் அதுக்குள்ள வைப்போம். ஏனண்டா பொங்கி ஊத்தாம. நிலத்துல இருந்த முட்டை எடுத்து சுட்டாச்சு. சுட்டு கொண்டிருக்கிறோம். என்ன முட்டையோ தெரியல. இப்போ இருக்கிற பசிக்கு அதைத்தான் சாப்பிடணும். கோழி முட்டையோ என்ன முட்டையோ நல்லா இருந்தா சரி.
வடிவாடு போட்டு ஒன்று எடுப்போம்.
சரி, நாங்கள் இப்போ முட்டையை சுட வச்சாச்சு. இப்போ முட்டை சுட்டு கொண்டிருக்கு. நல்லா நெருப்பு தணல் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ முட்டை நல்லா சுடுபடும். ஏன் நாங்கள் ஈக்கு வச்சுறாங்களா உங்களுக்கு விளங்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நுரை வந்தது. அந்த நுரை நாங்கள் ஈக்கில் வைக்காமல் இருந்தால் பொங்கி வழிஞ்சிரும்.
இது
முட்டையை வைக்கிறதுக்கு வாழலையை ஒன்று வெட்டி கொள்ளலாம்.
முட்டை தயாராகிவிட்டது. சுட்ட முட்டை யாருமே வாழ்க்கையில இப்படி செஞ்சிருக்க மாட்டீங்க. கடையில வாங்கி சாப்பிட்றத விட, கோழி முட்டை அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றத விட, நிலத்துல இருந்த ஒரு பாம்பு முட்டையோ என்ன முட்டையோ அதை எடுத்து இப்படி சுட்டு சாப்பிட்றதுல ஒரு தனி சுகம் இருக்கு. சரி மக்களே, நீங்கள்லாம் ஏமாந்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இது வந்து பாம்பு முட்டையோ வேற ஏதாவது முட்டையோ இல்லை, நாங்கள் வந்து கடையில் வாங்கினது தான். நீங்கள் ஒன்றும் நினைக்க வேணாம், நாங்கள் கடையில் வாங்கின முட்டை தான். நாங்கள் அப்படி வச்சு அந்த ஒரு இதுக்குள்ளே இருக்கிற மாதிரி, கூட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி சும்மா நாடகம் தான் நடிச்ச நாங்கள் கடையில் தான் எடு வாங்கினாங்க. இது ஒரு பிராங்க் video. சரி மக்களே, இப்போ நாங்கள் சுட்ட முட்டை எடுத்து இந்த வாழை இலையில வைப்போம். ஆஹா, என்ன ஒரு வாசனை மக்களே! நீங்களும் செஞ்சு பாருங்க, எவ்வளவு வாசம் அடிக்கும் வந்து உங்களுக்கே தெரியும். உங்களுக்கே இப்போ வாய் ஊறும், அப்போ எனக்கு எப்படி வாய் ஊறும்? இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இந்த முட்டையை உடைப்போம். சுட்ட முட்டையை
இது மஞ்சக்கரு முட்டை,
சுடுது ஃப்ரெண்ட்ஸ். என்னண்டா சுட்ட முட்டையை ஃப்ரெண்ட்ஸ்.
நேரடியாக சுட்ட முட்டை, அதனால தான் சுடுது.
நான் மெது மெதுவாக உடைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உடைக்கிற முறையும் இப்படித்தான்.
இந்த தோலில் இருக்கிறதெல்லாம் நோண்டி சாப்பிடலாம். இந்த இப்படி
வேடுவர்கள் இப்படி தான் சாப்பிட்டுருப்பீங்க.
நல் வேடுவர்களை இப்படி தான் சாப்பிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன். நல்லா வந்திருக்கு. உங்களுக்கே பார்க்க தெரிஞ்சிருக்கு எவ்வளவு அழகா உங்களுக்கு பார்க்க விளங்கி ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கு. நார்மலாக பார்க்கக்குள்ள ஒரு வாசனையுண்டு ஒரு ஃப்ளேவர் ஒன்றும் வரும். உப்பு மட்டும்தான் போட்டிருக்கிறோம், ஆனால் எப்படி ஃப்ளேவர் வரும்? சாப்பிட்டு பார்ப்போம். ம் அருமை ஃப்ரெண்ட். சுடு
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது ஃப்ரெண்ட்ஸ் தனியாக ஒரு மஞ்சள் கருவை வந்து ஒரு கோதுக்குள்ளே நாங்கள் சுட்டுட்டாங்க. இப்போ நாங்கள் வெள்ளை கருவை பார்ப்போம் எப்படி டேஸ்ட்டாக இருக்குண்டு. இது மஞ்சள் கரு ஃப்ரெண்ட்ஸ்.
வெள்ளைக்கருவை உடைச்சி சாப்பிட்டு பார்ப்பேன்.
நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி வீட்டில் இருக்கிற டைம் முட்டை வண்டி இப்படி செஞ்சு பாருங்க.
உண்மையாக தான் சொல்கிறேன், இது மிகவும் அருமையாக இருக்கு. எங்கே வருது? நல்லா அவிஞ்சிருக்கு.
நாங்கள் உங்களை விதவிதமாக இப்படி செஞ்சு
நல்லா வந்திருக்கு, நல்லா வெள்ளையாக வந்திருக்கு. மஞ்சள் இப்போ நாங்கள் சாப்பிட்டது அது மஞ்சள் கலரில் இருந்தது, இது வெள்ளையாக இருக்குது. ஏன்டா அது மஞ்சள் கரு, இது வெள்ளை கரு. அருமை ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்சதுக்காக சொல்ல அருமைண்டு, உண்மை அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்க. சரி.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த video முடிச்சு கொள்கிறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது பிழை இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.